அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இசைத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய, திரைத்துறையில் மிக புகழ்பெற்ற ஒரு முன்னணி இசை அமைப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய திரு அனிருத் அவர்களின் ஜாதகத்தின் முழு விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இன்னைக்கு இசைத்துறையில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்து ஒரு நட்சத்திர பட்டாளத்தை உருவாக்கி ஒரு இன்றைய இளைஞர்களின் அபிமானியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு அனிருத் அவர்களின் ஜாதகத்தை பார்ப்பதில் சந்தோஷம். அவருடைய ஜாதக அமைப்பின்படி அவர் பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்திருக்கின்றார். பூரம் நட்சத்திரம். இவர் இசைத்துறையில் சாதிப்பதற்கு என்ன ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது என்பதை பார்க்கலாம். ஒருவர் இசைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருடைய மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இவருக்கு மூன்றாம் இடம் எவ்வாறு இவருக்கு வலுவான அமைப்பாக அமைந்து இவரை முன்னணி இசை அமைப்பாளராகவும் ஒரு சாதனையாளராகவும் உருவாக்கி காட்டியுள்ளது என்பதை பார்க்கலாம். இவர் லக்னத்தில் குருவுடன் சேர்ந்த கேது, உச்சமாக உள்ள குரு, அதே போல இரண்டாம் இடத்தில் சந்திரனும் மூன்றாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்த அமைப்பு உள்ளது. அதில் உச்சமாக இருக்கக்கூடிய புதனும் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அமைந்துள்ளன. இரண்டாம் இடத்தில் சனியும் ஏழாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல யோகமான அமைப்பாகவே உள்ளது. இவருடைய குணநலன்களை பார்த்தோம் என்றால் குருவுடன் சேர்ந்த கேது அதிக அன்புள்ளம் கொண்டவராக இருப்பார். அனைத்து உயிர்கள் உயிரினங்களையும் நேசிக்கக்கூடியவராக இருப்பார். அதிகமான கருணை உள்ளம் இருக்கும். மற்றும் எப்பொழுதும் தான் செய்வதை சரியா தவறா என்று தன்னை சீர்படுத்திக் கொள்ளும் தன்மை இருந்து கொண்டே இருக்கும். மற்றும் தெளிந்த அறிவுள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். தெளிந்த சிந்தனை கொண்டவராக இருக்கின்றார். சுயத்திறன் படைத்தவர், சுய மேம்பாடு கொண்டவராக இருக்கின்றார். அதே போல கலை திறன், கலை நயம் பொருந்தியவராக, ஆடை ஆடைகளும் ஒன்று வடிவமைக்கும் திறன், திட்டமிடும் திறன் இவருக்கு இயல்பாகவே உள்ளது. மற்றும் லக்னத்தில் குரு இருப்பது உடல் ஆரோக்கியம், புற உடல் ஆரோக்கியம், தலை சார்ந்த சில பிரச்சனைகள், சுயப்புகழ் சார்ந்த சில பிரச்சனைகள் இளமை பருவத்தில் சில காலகட்டத்தில் வந்து அது சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் இவர் வாழ்வியல் உயர்நோக்கம் என்பது இவர் தன் சுய மேம்பாட்டையும் தன் புகழையும் தன்னை சார்ந்து தன்னுடைய குடும்பம் மற்றும் சமூக சூழலை சிறப்பாக எதிர்கொள்வதே இவருடைய வாழ்வியல் உயர்நோக்கமாக உள்ளது. மற்றும் இவருடைய லக்னாதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது இவர் குடும்பம் சார்ந்து தன்னை அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். குடும்ப பாசம் பிரியம் அதிகமாக இருக்கும். அதே போல ஆறுக்குடைய குருவும் மற்றும் மீனத்துக்குரிய கேதுவும் லக்னத்தில் வருவதனால் இவர் சுயமாகவே வேலை செய்யும் திறன் கொண்டவராக இருக்கின்றார். இவர் வெளியில் சென்று வேலை செய்வதை விட இவர் இவருக்குன்னு ஒரு டீம் அமைச்சுக்கிட்டு இவர் சுயமாக வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவர் சுயமாக தியானம், ஆன்மீக ஈடுபாடு போன்ற அமைப்புகள், இவர் நினைச்சா வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இவருக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
இரண்டாம் அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்திலிருந்து வருவது குடும்பம் கலைத்துறை சார்ந்த குடும்பமாகவே இருக்கும். அதே போல மூன்றாம் இடத்தில் புதன் உச்சமாக இருக்கு. மூன்றாம் இடம் என்பதே தகவல் தொடர்பு, இசை மற்றும் காவல், சட்டம், பாதுகாப்பு, நீவுத்துறைகள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் சிறந்து விளங்கினால் மட்டுமே இசைத்துறையில் அவர்களால் சாதிக்க முடியும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு. அதில் மூன்றாம் இடத்தில் புதன் உச்சமாக உள்ளது. அதே போல அவர் விரையாதிபதி அனைத்தும் மூன்றாம் இடத்துக்கே வருகின்றன. மூன்றாம் இட அதிபதியாகவும் உச்சமாகவும் இருந்து அவர் சிறந்த யோக பலன்களை தருகின்றார். இரண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்தில் வருவதும் நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றன. அதனால் இவர் இசைத்துறை சார்ந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமான அமைப்பு சிறப்பாக உள்ளது. அதே நேரம் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தின் அடிப்படையில் இவருக்கு இசைத்துறையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தாலும் இவர் சிலர் அன்பை இழக்க நேரிடும் மற்றும் கால் சார்ந்த உணர்வு சார்ந்த சில பிரச்சனைகளை சந்தித்து அதிலிருந்து வெளிவர வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதியான குரு லக்னத்திலிருந்து வருவதால் இவர் சுயமாக வேலை செய்வதை கடமைப்பட்டிருக்கின்றார். இவர் வேலை ஈடுபாடை தவிர்க்கும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன், நோய் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இவர் தற்போது இளமை பருவத்தில் இருக்க இருப்பதனால் இவருக்கு அதை சார்ந்த கவலைகள் இப்போது தேவையில்லை. பிற்காலத்தில் அவ்வாறு சந்திக்க நேரிடலாம். அதே போல ஏழாம் அதிபதியான சனி ஆறிலிருந்து வருவது இவருக்கு திருமணம் சார்ந்து அல்லது காதல் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளன. அதே போல சொந்தத்திலே இவருக்கு திருமண வாய்ப்பு உள்ளது. அதே போல கும்பத்துக்குரிய ராகு ஏழில் வருவது சில காதல் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வந்திருப்பார். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றிலிருந்து வருவது இவருக்கு பெண் குழந்தை போன்ற குழந்தை அமைப்பை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மற்றும் இவர் சற்று வாகனம் சார்ந்த விபத்து சார்ந்த பிரச்சனைகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்றன. அதில் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. திருமணம் அமையும் வரை அந்த கவனம் தேவை இருக்கின்றது. திருமணத்திற்கு பிறகு அது போன்ற பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். மற்றும் மன சம்பந்தப்பட்ட சில அதிகமான ஆலோசனை குழப்பங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் தென்படுகின்றன. இவையெல்லாம் அனைத்தும் பிற்காலத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆயுள் நீண்ட ஆயுள் கொண்டவராக இருக்கின்றார். உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில சில பிரச்சனைகள் குறைவாகவே உள்ளன. ஆனால் மன ஆரோக்கியம் சார்ந்து இவர் அதிகமான மன ஆரோக்கிய மேம்பாடு சார்ந்து கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதே போல ராகு கேது ஒரு சார்பு கிரக அமைப்பு உள்ளது. இவருக்கு நிச்சயமாக இவர் சில அமானுஷ்ய தொடர்புகள், மன சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் தென்படு அமைப்பாகவே உள்ளது. அதிலிருந்து இவர் தியானம், மூச்சு பயிற்சி போன்ற இயற்கையுடன் சார்ந்த அமைப்பில் செயல்படுவதன் மூலமாக இவர் தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும்.
அதே போல் அவருடைய பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக விரயம் செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதிகமாக வெளிநாடு பயணம், செலவுகளை அதிகமாக செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அதே ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருப்பதனால் ஒரு தந்தை மூலமாக அதை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி எல்லா அமைப்புகளும் ஒருங்கே அமையப்பெற்ற யோகமான சிறப்பான ஒரு ஜாதகம். புகழின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு எண்பது எண்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக நான் சொல்லலாம். நிச்சயமாக ஒரு சிறப்பான யோகமான பலன்களை தரக்கூடிய ஜாதகமாகவே உள்ளது. வாழ்க வளமுடன்.